தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
జార విడిచి ఒళ్ళు మరిచి వాన జాడ ఆడింది వయ్యారంగా.
சென்னையில் திமுக அரசின் மாபெரும் சாதனை. சென்னையில் stalin திறந்திருக்கும் ஆர்கானிக் ஒண்டர்லாவை பார்த்து மக்கள் ஆடிப்போய் இருக்கிறார்கள். நையா பைசா செலவில்லாமல் பல்வேறு சாகச விளையாட்டுகளை மக்கள் விளையாடும்படியான திட்டத்தை திமுக அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. நேர கட்டுப்பாடு என்பதே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் நன்றாக விளையாடலாம். போட் ரைடு வேண்டுமா? இருக்கு. வேளச்சேரி, வடபழனி என பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அங்கு நீங்கள் படகு சவாரி செய்யலாம். ரோலர் கோஸ்டர் வேண்டுமா? அதுவும் இருக்கிறது.
மாப்ள, அந்த ரோட அப்படியே உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதா? மூஞ்சி அப்படி ஒரு ஊர் அது.
அப்படியே வச்சா
ரோலர் கோஸ்டர் வேண்டுமா? அதுவும் இருக்கிறது. சாலைகளிலெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கின்றது. அதில் காரில் பயணித்தால் இந்த சாகச அனுபவத்தை எல்லாம் முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஆனால் நீங்கள் இருசக்கர வாகனத்தில் பயணித்தால் முழுமையாக அனுபவிக்கலாம். குடல் அந்து வெளியே வரும் அளவிற்கு குலுங்கும்.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
மாதிரி ரோட்ல எல்லாம் பேஷண்ட் தூக்கி உள்ளார போட்டுக்கிட்டு ஆட்டோவை டாப் கியர்ல தூக்குறீங்கன்னு வைங்க, சும்மா குலுக்கல்லையே கல்யாண பொண்ணு கூட குழந்தை பிறந்துரும்.
ஃபன் ரைடு வேண்டுமா? இது மகளிருக்கு முற்றிலும் இலவசம். அரசு பேருந்துகளில் ஏறினால் உள்ளே மழை நீர் அருவி போல கொட்டும். இப்போதைக்கு இந்த ஒரு வசதி மட்டும்தான் செயல்பாட்டில் உள்ளது.
யோ, யார கேட்டியா பஸ்ஸுக்குள்ள குளிச்சா?
என்னது குளிச்சானா? நீ என்ன தொட்டி கட்டி வச்சிருக்கிய? மேல இருந்து ஒட்டச்சுக்கிட்டு ஊத்துது மழை தண்ணி.
ஒரு பெரிய மழை வந்தால் பெட்ஷீட்டில் மிதப்பது, டயர் டியூப்பில் மிதப்பது என பல சேவைகள் வசதிகள் செயல்பாட்டுக்கு வரும். அண்டர் வாட்டர் ரைடு உட்பட பல்வேறு சாகசங்கள் சென்னையில் உள்ளது. இந்த அனைத்து சேவைகளையும் அன்புள்ளம் கொண்ட அப்பா stalin மக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறார். ஒரு பைசா கொடுக்க தேவையில்லை.
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இங்க எங்க பார்த்தாலும் பள்ளமா தான் இருக்கு. தண்ணி தேங்கி இருந்தா பரவாயில்ல, பள்ளம் இல்லாம இருந்தா பரவாயில்ல. பள்ளத்துல கீழே விழுந்து எழுந்து ஓடி வரும்.
இந்த மேடு பள்ளத்தை எல்லாம் பார்த்துட்டு ரோடு டேமேஜ் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் நம்ம அரசியல்வாதிகளோட தொலைநோக்கு பார்வையில ஒண்ணு. ஏன்னா நம்ம விண்வெளி துறையில வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல சந்திரன் நிலாவுக்கும் நேரடியா விண்வெளி உரத்துல உட்கார வச்சு ஏத்திட்டு போய் நம்மள எல்லாம் இறக்கி விட்டுருவாங்க. அங்கே நிலாவுல இந்த மாதிரி தான் இடமெல்லாம் ஒரே மேடு பள்ளமா இருக்குமா. அதனால அங்கே போய் வண்டி ஓட்டும் போது நம்ம தடுமாறி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு தொலைநோக்கு பார்வையில யோசிச்சு அதுக்காகத்தான் நம்மளுக்கு இங்கிருந்து ட்ரெயினே கொடுக்குறாங்கன்னா.
அந்த பள்ளத்தை தாண்டி வரத்துக்குள்ள எமங்கிட்ட தப்பிச்சு வர மாதிரி இருக்கு. ஏற்கனவே முந்தா நாள் ஒரு பொண்ணு கூட செத்து போச்சாங்க.
நான் ஒரு வரி சொல்றேன், நான் அமெரிக்கா போயிட்டு வந்து இருபத்தி ஓரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். கல்வி, சாலை, சுகாதாரம், மருத்துவம், கட்டுமானங்கள்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இதால முந்தா நேரத்து கூட விழுந்தாங்க. குழந்தைங்களை ஏற்றின்னு போகிறாங்க, அவங்க விழுறாங்க. இதோ அந்த மூலையில் பாருங்கள் எவ்வளோ பள்ளம். இதே மாதிரி தான் இருக்குது, எப்போ பாரு இப்படி தான் இருக்குது. இதை சரியே பண்ண மாட்றாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
இதையெல்லாம் சால்வ் பண்ணா வறுமை போயிடும். வறுமை போயிட்டா ஓட்டுக்கு காசு வாங்குவானா? சோத்துக்கு அலையணும். அப்போதான் நாங்க கொடுக்கிற ஐயாயிரம் ரூபாய்க்கு நாய் மாதிரி வந்து ஓட்டு போடுவேன்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சார் எப்பவுமே இப்படிதான் சார் இருக்குது. இவங்க புழுவுறது புளின்னு தான் இருக்காங்க. இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும்
தொண்ணூத்தஞ்சு சதவீதம், எழுபத்தஞ்சு சதவீதம்,
தொண்ணூத்தி ஏழு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகள் முடிஞ்சிருக்கு.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
அதான் மழை ஸ்டார்ட் ஆனதுல இருந்து தண்ணி நிக்குதுங்க. ஃபுல்லா வந்து மெட்ரோ ஒர்க்கு தண்ணி, ஃபுல்லா டிரைனேஜ் தண்ணி தான். அது மழைனால வந்த தண்ணிலாம் இல்ல. மழையிலே இவ்வளவு தண்ணி நிக்குதுங்களா? அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணி எல்லாம் மோச்சன் தேட்டர் தண்ணி, புரசவாக்கம் அந்த லலிதா ஜுவல்லரி தண்ணி எல்லாம் இப்படி திருப்பி விட்டா இங்க தண்ணி நிக்க தான் செய்யும். கார்பரேஷனா வருவாங்க, வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே அவங்க பாட்டுனா அவங்க அவங்க கடமைக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு போயிடுவாங்க. மோட்டர் வச்சு இங்க எப்படிங்க எடுப்பாங்க? பெரிய பெரிய இடத்துல எடுப்பாங்க, இங்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர்ல சோத்து போட்டலும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்?
அது இயற்கையின் சீற்றம், ஈசனின் திருவிளையாடல்.
ஆடுறா சக்கே நானா. இயற்கை ஏமா உங்க வீட்டுல மட்டும் சீர மாட்டேங்குது, ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாடல் நடத்த மாட்டேங்கிறான்?
பள்ளத்தினால ஒரு மூணு நாலு பேர் விழுந்துடுறாங்க.
பேச்சுலரா இருந்தா பரவாயில்ல, ஃபேமிலி மேன் நிறைய பேர் விழுறாங்க.
முதலமைச்சர் தூங்குறாரேப்பா, பாரு நல்லா தூங்குறாரு. அவங்க பையன் அதுக்கு மேல பில்டப் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அவன்லாம் மனுஷனா?
நீ மனுஷனா இல்ல மிருகமாடா? உனக்கு அறிவு இருக்காடா இல்ல மூளை இருக்காடா? அட்லீஸ்ட் ரோசமாவது இருக்காடா? இது கூட தெரியாம இருக்கேடா, நீ சாதா மாடா இல்ல எரும மாடாடா?
சென்னையில உள்ள சாலைகளை வந்துட்டு அஞ்சு வகைப்படமா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்துட்டு குளம் போல் காட்சி அளிக்கும் மழை நீர், அடுத்தது வந்துட்டு ஆறு போல் தேங்கி நிற்கும் சாலை, அடுத்தது வந்துட்டு கடல் போல் காட்சி அளிக்கும் சாலை, அடுத்தது வந்து அங்கங்க வந்துட்டு பள்ளங்கள் தோண்டி இருக்கனால குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகள்.
எப்போ எத்தனையோ வருஷம், நான் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த பிபி ரோடு முனையில கடை வச்சிருக்கேன். இதே மாதிரி தண்ணி எப்பவுமே மழை பெஞ்சிருந்தான் எவ்வளவு மிஷின் வச்சாலும் கூட தண்ணி அப்படியே நிக்குது.
நான் நடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன். சோ நான் ரொம்ப ஜாக்கிரதையா கவனிச்சு போகணும். உள்ள இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு கம்பு மாதிரி ஒன்னு எடுத்துக்கோ. கமான். இந்த மிதக்கிற கட்டை எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கும்.
எனக்கா? நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
முடக்குதலை வேறறுப்போம், குருதி வலையில் போரிப்போம்.
எனக்கு அறுபத்தி ஒன்பது வயசாகுது. அறுபது வருஷமா இதே தான், அறுபது வருஷமா இப்படிதான் இருக்குது. இந்த புயல் நிவாரணம் கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு இந்த மழை நீரை சேகரிக்க வைக்க மாதிரி ஒன்று செஞ்சா நல்லா இருக்கும். காம்பன்சேஷன் கொடுக்கறத விட இது செய்யலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்றீங்களா இல்ல?
இப்போ தான் முதல் முறையா புகார் சொல்றீங்களா அப்படின்னு udhayanidhi கேட்க, வருஷா வருஷம் பண்றோம் அப்படின்னு புகார்தாரர் சொல்ல,
சூடு மறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
கூச்சமே இல்லாம சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு udhayanidhi. வெக்கமாக இல்லையா துணை முதல்வரே?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.